தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நமது மூதாதையர் கடைபிடித்த பழக்க வழக்கங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வருகின்றோம் அல்லது மறக்கடிக்கப்பட்டு வருகின்றோம். அவை எமது நாகரிகத்துக்கு இடைஞ்சல் என்று நாம் கருதுகின்றோம். உண்மையிலே நமது மூதாதையர் கடைபிடித்த பழக்க வழக்கங்கள் நமது நாகரிகத்திற்கு இழுக்காக இருக்கிறதா? நமது மூதாதையர் பாவித்த பாத்திரங்கள் இன்று நாம் பாவிக்கின்றோமா? பாத்திரங்களை காணக்கூடியதாக இருக்கிறதா? எமது எதிர்கால சந்ததியினர் மறக்கடிக்கும் வகையில் அந்த பாத்திரங்கள் பற்றியோ அல்லது அவர்களுடைய பழக்க வழக்கங்களை பற்றியோ ஓரளவுக்கு ஒளித்துக் கொண்டு அல்லது மறைத்துக் கொண்டு வருகின்றோம் என்றுதான் சொல்ல வேண்டும். செம்பு பாத்திரம் இன்று ஒரு சில வேளை எமக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் எதிர்கால சந்ததியினர் செம்பு பாத்திரமா, அது என்ன என்று கேள்வி கேட்கும் நிலை வந்தால் அதிர்ச்சியடைய தேவையில்லை. அந்த நிலைமையை மாற்றியமைக்க முயற்சி செய்து வருகின்றவர்கள் நாம் இல்லையா? ஆனால் அந்த பழக்க வழக்கங்களோ அவர்கள் பாவித்த பாத்திரங்களோ எமக்கு எந்த இழுக்கையும் தராது. எமது உடல் ஆரோக்கியத்துக்கு போலவே எமது எதிர்கால சுபிட்சத்துக்கும் அது வழிவகுக்கிறது என்பதை அறிந்து கொண்டே அறியாதவர்கள் போல் இருக்கிறோம். எனவே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் எமது மூதாதையர்கள் பாவித்த செம்பு பாத்திரம் எந்த அளவுக்கு எமது உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்ததாக இருக்கிறது என்பது பற்றி நாம் உங்களுக்கு சொல்லப் போகின்றோம். அந்த காலத்தில் நமது தாத்தாக்கள் எல்லாம் செம்பு பாத்திரங்களில்தான் தண்ணீர் நிரப்பி வைப்பார்கள், அதில் தான் குடிப்பார்கள். சிலவேளை இப்போது உங்களுக்கு ஞாபகம் வரலாம். இப்போதும் கூட கோவிலிலும் பூஜைகளிலும் செம்பு பாத்திரங்களில்தான் தீர்த்தம் கொடுக்கப்படுகிறது. நமது வீட்டில் பேருக்காக எங்காவது இந்த பாத்திரம் வாங்கி வைத்திருப்போம். காப்பர் பாட்டம் கொண்ட பாத்திரங்கள் நிஜமான செம்பு அல்ல, ரசாயனம் கலந்தவை. எதுக்காக செம்பு நல்லது என்று சொல்கின்றீர்கள் என்று கேட்கின்றீர்களா? அந்த காலத்தில் இரவு தூங்குவதற்கு முன்னர் செம்பிலான செம்பில் நிறைய தண்ணீர் எடுத்து வைத்துக்கொண்டு மறுநாள் காலையில் அதனை குடிப்பார்கள். காரணம் இல்லாமல் நமது முன்னோர்கள் இதை செய்யவில்லை. குறைந்தது எட்டு மணி நேரமாவது நீர் செம்பு பாத்திரத்தில் இருக்க வேண்டும், அதன் பின்னர் குடிக்க வேண்டும். ஏனென்றால் நீர் செம்புடன் வினை புரிந்து மிக நல்ல விளைவுகளை நமக்கு தருகிறது. செம்பு தரும் நன்மைகள் என்ன என்று கேட்கும் உங்களுக்கு சரியான நன்மைகள் என்ன என்று இனி சொல்லப் போகின்றோம்.
செம்பு நீரில் இருக்கின்ற பாக்டீரியாக்களை, குறிப்பாக டயரியாவிற்கு காரணமான கிருமிகளை அழிக்கிறது. செம்பு பாத்திரத்தில் உள்ள நீரை குடிக்கும் போது அது ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது. குடலில் ஏற்படும் தொற்று மற்றும் அதனால் உண்டான வீக்கத்தை குணப்படுத்துகிறது. வயிற்றில் சுரக்கும் அதிகப்படியான அமிலத்தை கட்டுப்படுத்தி அசிடிட்டியை தடுக்கிறது. செம்பு நீர் கல்லீரல் மற்றும் கிட்னியின் செயல்பாடுகளை ஊக்குவிக்கிறது. உடலில் தங்குகின்ற கொழுப்பினை கூட குறைக்கிறது. முறையான உடற்பயிற்சியுடன் செம்பு நீரும் குடித்தால் ஆரோக்கியமான உடலை பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்று சொன்னால், செம்பு பாத்திரங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. அவை உடலில் உருவாக்கும் ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் அழித்து முதுமை அடைவதை தடுத்து இளமையை நீடிக்கச் செய்கிறது. செம்பு நீர் உடலில் உள்ள நச்சுக்களையும் அழிக்க வல்லது. அதே போல சத்துக்களை இரத்தத்தில் உறிஞ்சிக்கொள்ள உதவி புரிகிறது. இன்னும் செம்பு நீரின் முக்கியமான நன்மை என்னவென்று சொன்னால், அது மூளையின் செயல்திறனை தூண்டுகிறது. புத்தியின் வேகம் கூடி அறிவாற்றல் பெருக்கம். இத்தனை நன்மைகளா என்று கேட்கிறீர்களா? இத்தனை நன்மைகள் கொண்ட செம்பு பாத்திரங்களை இனிமேலாவது நாம் உபயோகப்படுத்த வேண்டும். எனவே உடலுக்கு கெடுதலை மட்டுமே தருகின்ற பிளாஸ்டிக் பாட்டில்களை குடிப்பதை இனிமேலும் விட்டுவிட்டு செம்பு பாத்திரங்களை குடியுங்கள். நாம் இயங்க ஆதாரமான இந்த உடலுக்கு நன்மைகளையே கொடுக்கிறது செம்பு பாத்திரங்கள். உங்கள் வாழ்வு இன்னும் மேம்படட்டும். எமது முன்னோர்கள் பின்பற்றிய பழக்க வழக்கங்களும் அவர்கள் பாவித்த பாத்திரங்களையும் இனி தூக்கி எறிந்து வீசி விடாதீர்கள். அப்படி செய்வோமாக இருந்தால் எமது ஆரோக்கியத்தையும் சேர்த்தே நாம் அழித்து விடுகின்றோம் என்பதுதான் அர்த்தம். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் தண்ணீர் குடிக்கும் போது ஏன் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் குடிக்க வேண்டும், இதை பற்றியே உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.